Hi, King Kobe, how are you?
I'm good, I'm good.
Online அந்த பண மோசடிகள் இதை நோக்கி இவர் இப்படியா நார்மலாக நினைச்சு கொண்டிருந்தேன். ஓகே இருந்தேன். south Africa வில் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப் எம்என்எஃப்எல்ஆர். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். இன்றைக்கு ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி நான் பேசலாம் என்று வந்திருக்கின்றேன். முழுமையாக பார்வையிடுங்க. முழுமையாக பார்வையிட்டால் மட்டும்தான் அந்த வீடியோனுடைய அந்த கருத்துக்கள் எதை வந்து நம்ம பேச வந்திருக்குன்றது ஃபுல்லாக வந்து தெரியும். இப்போ அண்மையில் வந்து நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. அது அதை தாண்டி அந்த அண்ணா வந்து நிறைய பேருக்கு தெரியும். தமிழ்லைன் பார்த்து நிறைய பேர் தெரிஞ்சு கொண்டிருப்பீங்க. லண்டனில் இருக்கக்கூடிய கோபி அண்ணா, இந்த அண்ணாவினுடைய ஒரு சில விடயங்களை பற்றி நான் பேசலாம் என்று வந்திருக்கின்றேன். லண்டன் நாட்டில் இருந்து இப்போ அண்மையில் வந்து நம்மளுடைய மட்டக்களப்புக்கு வந்து வருகை தந்திருந்தாங்க. இவருடைய பூர்வீகமான இடம் வந்து பார்த்தீங்கன்னா மட்டக்களப்பு கல்லாறு பிரதேசத்தை சேர்ந்த ஒரு அண்ணா தான். அப்போ லண்டனில் வந்து இப்போதைக்கு வந்து தொழில் புரிஞ்சு கொண்டிருக்கின்றாங்க. அப்போ இவங்க வருகை தந்து இப்போ நம்முடைய பகுதியில் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு இலவச கருத்தரங்கு வந்து நடத்தி இருந்தாங்க. அது அது மட்டும் இல்லை, வறுமை கோட்டில் உள்ள பல குடும்பங்களுக்கான வாழ்வாதார உதவி திட்டங்களை வந்து வழங்கி இருந்தாங்க. அதே மாதிரி ஆசிரம மடங்கள், அப்போ அப்படியான இடங்களுக்கு எல்லாம் வந்து நேரடியாக போய் அதுக்கான அந்த உதவிகளையும் வழங்கியிருந்தாங்க. அப்போ நாங்கள் வந்து இந்த வீடியோ வந்து பதிவிட்டதுக்கு பிறகு நிறைய எதிர்மறையான கருத்துக்களும் வந்து வந்திருக்கு வந்திருக்குது. அதாவது ஒரு எண்பது வீதமானவர்கள் வந்து ஆதரவு வழங்கினாலும் ஒரு இருபது வீதமானவர்கள் வந்து முரணான கருத்துக்களை வந்து தெரிவித்து அதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அப்போ அவங்களுக்கான ஒரு வீடியோ. இந்த வீடியோவுக்கு நிறைய பேர் வந்து கண்டிப்பாக வந்து ஏசுறதுக்காக வருவீங்க. எனக்கு சேர்த்து எல்லாம் வந்து ஏசுறதுக்காக வருவீங்க. அதெல்லாம் பற்றி பிரச்சனையே இல்லை, இதெல்லாம் வந்து எதிர்கொள்ளலாம், ஏதோ நம்முடைய சமுதாயத்தை செய்யணும் அப்படின்ற ஒரு மன தைரியத்தோட மன உறுதியோட வந்து வந்திருக்கின்றோம். அப்போ அந்த வகையில் நான் கூட வந்து வியந்து வியந்து வைத்தேன். ஓகே, இவர் இப்படியா நார்மலாக நினைச்சு கொண்டிருந்தேன். ஓகே, அண்ணா வந்து உதவி செய்கிறாங்க, இப்போ அவரால் முடிஞ்ச உதவிகளை அப்போ நம்மளால் முடிஞ்ச சப்போர்ட்டுகளையும் பண்ணுவோம். ஏதாவது வீடியோ எடுத்து இன்னும் ஒரு நாலு பேருக்கு தெரியப்படுத்தி உதவி தேவைப்படுறவங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியும் அவங்களுக்கு நம்ம நேரடியாக கொண்டு சேர்க்கக்கூடிய மாதிரியும் செய்வோம் என்று சொல்லி நாங்கள் இறங்குனாங்க. அப்போ அந்த வகையில் இதையும் தாண்டி ஒரு ஒரு நாலு அஞ்சு நாளைக்குள்ள வந்து நான் டிக்டாக்குள்ள வந்து போகும்போது கோபி அண்ணா வந்து லைவ்ல இருந்தாங்க. லைவ்ல இருக்கும்போது அதுக்குள்ள வந்து நிறைய உறவுகள் வந்து பேசி கொண்டிருந்தாங்க. ஒரு சில உறவுகள் வந்து ஆஹ் கோபி அண்ணாவோட நேரடியாக வந்து பேசி கொண்டிருந்தாங்க. அவங்க பேசுகிற மொழி வந்து எனக்கு விளங்கல்ல. இடைக்கிட வந்து இங்கிலீஷ் கதைக்காங்க, இடைக்கிட தமிழ் கதைச்சு கொண்டிருந்தாங்க. யாருன்றது விளங்கல்ல. அப்போ நான் உள்ளுக்குள்ளே போனதுனால அப்படியே இருந்துட்டேன். அப்புறம் திரும்ப நான் ரிக்வஸ்ட் கொடுத்து நான் அப்போ கதைக்கிறதுக்காக வேண்டி அந்த உள்ளுக்குள்ளே வந்து என்னை வந்து அட் பண்ணி கொண்டார் கோபி அண்ணா. அப்போ கதைச்சு கொண்டு இருக்கும்போது தான் வந்து பார்த்திருந்தேன். south Africa வில் அங்க இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வந்து ஆறு தொடக்கம் ஆறு வயது தொடக்கம் குறிப்பிட்ட பதினாறு பதினெட்டு வயசு வரைக்கும் அவங்களுக்கு வந்து நம்மளுடைய தமிழை வந்து கோபி அண்ணாட செலவுல வந்து அவர் வந்து கற்பித்து கொடுத்து கொண்டிருக்கின்றாங்க. அங்க வந்து டீச்சர்ஸை வச்சு கற்பித்து கொடுத்து கொண்டிருக்காரு. அதை விட வந்து பிள்ளைகளுக்கான சில சில தேவை வேற தே- வேறு தேவைகளையும் வந்து பூர்த்தி செய்து கொண்டிருக்கார். உணவு இருந்து உடை இருந்து இது அனைத்து விடயங்களையும் வந்து செய்து கொண்டிருக்கார். அதை பேசும்போது தான் எனக்கு அது விளங்கினது. அந்த பிள்ளைகள் வந்து அஹ், தமிழ்ல வந்து ஒன்று இரண்டு மூன்று அது அதை வந்து கூறியிருந்தாங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரத்துக்குள்ள. அப்ப உண்மையிலே பெரிய ஒரு இன்ஸ்பிரே இன்ஸ்பிரேஷனா உண்மையிலே பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்தது எனக்கு கூட அதை பார்க்கும்போது. என்னன்னு சொன்னா, ஒரு தமிழன் இப்ப இ- வேறொரு நாட்டுல வந்து வேறொரு மொழி பேசக்கூடிய உறவுகளுக்கு சின்ன பிள்ளைகளுக்கு வந்து தமிழை வந்து கற்பித்து கொடுக்காருன்னு சொன்னா அவர் எப்படி அந்த தமிழ்ல வந்து எவ்வளவு அவருடைய நாட்டம் வந்து கூட இருக்குமென்றதை நார்மலா உங்களுக்கு இதை பார்க்கும்போது விளங்கும். இப்ப இதையும் தாண்டி இப்ப இங்க வந்து சில வேலை திட்டங்களை வந்து செய்யும் போது நிறைய அந்த முரணா கருத்துக்கள் வந்து கு- வந்திருந்ததுன்னு நான் சொல்லியிருந்தேன். அப்ப உதவி செய்ய வரும்போது உதவி செய்து கொண்டிருக்கும் போது கண்டிப்பா நம்மளால முடிஞ்ச சப்போர்ட்டை வந்து நம்ம வழங்க வேண்டும். இப்ப நாம ஏதாவது பேசி அவரை வந்து இந்த சமுதாயத்துக்குள்ள இருந்து கொஞ்சம் ஒதுக்கி அவரை வந்து ஒரு எப்படி சொல்ற ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளாக்கி அவங்களுக்குன்ற குடும்பம் இருக்குது. அப்ப அன்றைக்கு பேசும்போது அந்த லைவ்ல வந்து அவங்களுடைய மனைவியினுடைய குரலும் வந்து கேட்டிருந்தது. ஆம், இதுக்கெல்லாம் வந்து நான் போகக்கூடாது செய்யக்கூடாதுன்னு சொன்னா திரும்ப திரும்ப செய்து கொண்டிருக்கீங்க. ஆஹ் உங்களுக்கு ஆரம்பத்துல நாங்க சப்போர்ட் பண்ண தந்தனாங்க. ஆஹ் நீங்க உதவி செய்யற நீங்க ஆஹ் உங்களுக்கான அஹ், அந்த உறவுகள் பாத்தீங்களா இவ்வளவு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, நாங்க உங்களை இனி உதவி செய்ய விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு அந்த விடயம் வந்து எனக்கு கேட்டிருந்தது. அப்ப இப்ப அவங்களுக்குன்ற குடும்பமும் இருக்குதானே. இப்ப நம்ம பேசும்போது கதைக்க கொள்ள வந்து அவங்களும் வந்து அந்த கருத்துக்களை எல்லாம் வந்து பார்ப்பாங்க. ஓகே, உதவி செஞ்சும் இவ்வளவு ஒரு உபத்திரம் வருது என்ற ஒரு ஒரு கவலை ஒன்று அவங்களுக்குள்ள வரும். இப்ப ஆரம்பத்துல வந்து இப்ப சில ஆன்லைன் அந்த பண மோசடிகள் இதெல்லாம் வந்து நடைபெற்றது நடந்தது அப்படின்ற மாதிரி வந்து நிறைய உறவுகள் வந்து அஹ், கூறிக்கொண்டிருக்காங்க. இதெல்லாம் பத்தி நாங்க வந்து நியாயப்படுத்த நான் வரல, அது சரி இது பிழை, இதை பத்தி நான் செய்ய வரல. இப்போதைக்கு அஹ், கோபி அண்ணா மூலமாக பல உதவி திட்டங்கள் கிடைத்து கொண்டிருக்குது. சில வேலை திட்டங்கள் வந்து ஆரம்பிக்க இருந்தவர் அஹ், இப்படியான அந்த விமர்சனங்கள் வரும்போது அது எல்லாத்தையும் வந்து ஸ்டாப் பண்ணி தான் திரும்ப செய்யலாம் என்ற ஒரு மன உறுதியோட வந்து இருக்காங்க. கண்டிப்பா வந்து உங்களால முடிஞ்ச ஆதரவை வழங்குங்க. இப்ப எப்படி சொல்ற அந்த ஆஹ், மீண்டும் அந்த உதவி செய்கிற வாரவங்களை வந்து நாம ஏதாவது பேசி கதைச்சி அவங்க வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி வெளியேறி போவாங்களாக இருந்தா நம்மளுடைய சமுதாயத்திற்கு கூடிய நம்மளுடைய உறவுகள் பிள்ளைகள் வந்து அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள் வந்து அஹ், குறைவடையும், கிடைக்காம போயிடும். ஒரு தனிநபர் வந்து இப்ப முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அஹ், பல்கலைக்கழகம் எல்லாம் வந்து முடிச்சுட்டு இப்ப வேலை இல்லாம வீட்டுல வந்து இருக்காங்க. இப்போ வந்து ஆர்ப்பாட்டங்கள் அதுகள் இது எல்லாம் வந்து செய்துட்டு வேலை இல்ல பட்டதாரிகளா வந்து இருக்காங்க. அப்படியான அஹ், முக்கியமான உறவுகள், அதாவது வறுமை கோட்டில் இருந்து படிச்சு அந்த கல்வியை ப- படிச்சு முடிச்சு வேலை இல்லாம இருக்கக்கூடிய அந்த ப- வேலையில்லா பட்டதாரிகளுக்கு வந்து தனியொரு நபராக வந்து அஹ், வேலை கொடுக்கறதுக்கான அந்த திட்டங்களையும் வந்து கோபி அண்ணா வந்து ஆரம்பிச்சிட்டு இருக்கின்றார். அந்த சில சில வலய கல்வி ஊடாக வந்து அவங்க வந்து கவர்மெண்ட் அந்த அவங்க கவர்மெண்ட் பாடசாலையில வந்து படிப்பிப்பாங்க. அவங்களுக்கான சம்பளத்தை வந்து கோபி அண்ணா வந்து கொடுக்கக்கூடிய மாதிரியும், அது மட்டும் இல்லை இந்த டியூட்டரி வகுப்புகளை வந்து ஆரம்பிச்சு அவங்களுக்கு வந்து சம்பளம் கொடுக்கக்கூடிய மாதிரி வந்து சில சில வேலை திட்டங்களை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க, கதைச்சிருக்காங்க. என்ன மாதிரி அந்த முடிவுகள்ன்றது எங்களுக்கு இன்னும் தகவல் சரியான முறையில் கிடைக்கல, இப்படி கதைச்சிருக்குது. அப்போ இப்படியெல்லாம் வந்து இந்த உதவிகள் வந்து கிடைக்க இருக்கிற உதவிகள் வந்து கண்டிப்பா வந்து நிறுத்திடாம உங்களால் முடிஞ்ச ஆதரவை வழங்கு, உதவி செய்யற நபரை வந்து வரவேற்று அவங்களுக்கு உதவி செய்யறதுக்கான ஒரு சப்போர்ட்டை கொடுங்க. இப்போ அந்த ஆன்லைன் பிஸ்னஸ் மூலமாக பாதிக்கப்பட்ட உறவுகள் இருப்பீங்க. உண்மையிலே எனக்கு அதை பற்றின விடயங்கள் வந்து தெரியாது. கோபி அண்ணா இங்கே வந்ததுக்கு பிறகு கோபி அண்ணா பற்றி அந்த வீடியோக்கள் ஃபோட்டோஸ்கள் நான் போட்டதுக்கு பிறகு தான் அந்த கருத்துக்கள்லாம் வந்ததுக்கு பிறகு இப்படி கருத்துக்கள்லாம் வாசிச்சதுக்கு பிறகு ஓகே இப்படியெல்லாம் நடந்திருக்கா, இப்படி நடந்தா நான் திரும்ப வந்து விசாரிக்கும் போது தான் வந்து அது தெரிய வந்தது. ஆனால் இப்போ அந்த டைம்ல நடந்த பிரச்சனை இவங்க மோசடி பண்ணாங்களா, யார் எடுத்தாங்க, ஆன்லைன் பிஸ்னஸ்ன்றது அது எப்படி சொல்றேன், நம்ம வந்து ஒரு நம்ப தன்மை இல்லாத ஒரு விஷயம் ஆன்லைன் பிஸ்னஸ்ன்றது. இப்போ அந்த டைம்ல என்ன நடந்ததுன்றது எங்களுக்கும் தெரியாது. நான் அந்த டைம்ல நடந்த இந்த விஷயத்தை வந்து இது சரி இது பிழை வந்து நான் கதைக்க வரல. இப்போதைக்கு வந்து உதவி கிடைச்சு கொண்டிருக்குது. தயவு செய்து ஆதரவு வழங்குங்க. தொடர்ச்சியாக வந்து இந்த உதவிகள் வந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்முடைய உறவுகளுக்கும் கிடைக்க வேண்டும். ஏன்னு சொன்னா கல்வி, இந்த எடுகேஷன்ன்றது முக்கியமான ஒரு விடயம். அப்ப அவருடைய கோபி அண்ணாவினுடைய அந்த குறிக்கோள் வந்து ஆஹ் அதிகமாக வந்து கல்வி சார்ந்த விடயங்கள்லாம் இருக்குது. ஏனைய விடயங்களை வாழ்வாதாரம் செய்து கொண்டிருக்காங்க, வீடு திட்டங்களும் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில கண்டிப்பா வந்து நீங்க வந்து செய்யற ஒரே ஒரு உதவி என்று பாத்தீங்கன்னா இப்படியான அந்த உதவிகள் திட்டங்கள் செய்யும் போது நீங்க வந்து ஒரு நல்ல விதமாக வந்து கருத்துக்களை எழுதி இந்த வீடியோவெல்லாம் பகிர்ந்து கொஞ்சம் ஆதரவு தாங்க. இனி உங்களோட பகுதியில் இருக்கக்கூடிய ஆஹ் உதவி தேவைப்படுறவங்களுக்கு வந்து நீங்க வந்து எங்களோட வந்து வாட்ஸ்அப்ல கண்டெக்ட் பண்ணும்போது அவங்களுக்கு உண்மையிலே உதவி தேவை தேவைப்படுதா அப்படின்ற மாதிரி நாங்கள் பார்த்து கண்டிப்பா வந்து கோபி அண்ணா ஊடாக நாங்கள் உதவி செய்யறதுக்கு தயாராக இருக்கின்றோம். அதோட நான் அந்த டிக்டாக்ல அந்த லைவ்ல இருக்கும்போது நான் வந்து அதை வந்து வீடியோ எடுத்திருந்தேன். என்னுடைய தொலைபேசியில வந்து வீடியோ எடுத்திருந்தேன். அந்த வீடியோ வந்து கட்டாயம் நான் அந்த இதுல அந்த அட் பண்ணி கொள்வேன், பார்த்துட்டு வாங்க.
What's up? What's up? What's up? What's up? Let me let me get Gloria, uh, Miss B, Gotcha. Who else? Who else? Right. Comfort. All right. Right. Okay. Miss B, how are you? What's going on?
Hi, King Kobe, how are you?
I'm good. I'm good. Hope everything good.
Yeah, we're doing good.
All right.
It's so good to talk to you.
Uh, nice, nice seeing you after a long time. Sorry, I've been busy. I didn't come back to you guys. Uh, let's have a good chat later. Gloria, what's up?
Hey, Kobe, how are you?
I'm good. I'm good. How are kids? How are they?
Ah, the kids are doing great.
Say hi to them.
Yes, I will, boo.
All right. So, um, Comfort, you okay?
Comfort? Right. I think she's gone.
Yes, I'm fine and you, Gobi?
I'm good. I'm good. How are things? How's everything? Kids all right? How are they doing?
Everything is okay, Gobi.
Fantastic, fantastic. No, I brought uh, Rebecca again. I want um, Rebecca. Can you do this for me?
Yes, Mister Kobe.
Can you please? Uh, What, what are they doing? Are they are they eating? Are they busy? What are they doing, kids?
Now they are playing.
Can you please, if you don't mind, if uh, please tell them, don't bother them too much. If they are free, like if they want to hear again, like saying one, two, three in Tamil.
Yes. Okay, come, come, guys, come. <laughs> Come, let's count.
Please come on.
They're here.
<laughs>
Come, my kids.
அவங்களுக்கு தமிழ்ல பாருங்கண்ணா, தமிழ்ல சொல்றதுக்கு எவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்குண்டு.
Yes, yeah.
ம்.
They're ready. Come.
Three, go on, kids. Three, two, one. Start counting.
Aru, Iru, Naru, Naru, Aidu, Aru, Eru, Eru, Emodi, Batu, Patnaru, Patnandu, Patnaru, Patnali, Patnaru, Patneru, Patnesh, Patbau, Iribatu, Iribatu, Andru, Iribatu, Andru, Iribatu, Mundu, Iribatu, Nangu, Iribatu, Night, Iribatu, Vari, Iribatu, Esh, Iribatu, Bau, Mubatu.
Wow.
Buddy, that's enough, kids. Thank you so much.
Wow.
Now, Re- Rebecca, you need to do Rebecca.
Thank you.
Rebecca, do you have to do me a favor, right? Book a holiday for
Yeah,
Yes, sir.
kids, all right? Let me know when and where.
Rebecca, Rebecca sister on fire kids.
I will do that for them.
Thank you so much, love you.
Uh, you need to take them out. You need to take them out.
Yes, I want to take them out.
You have to take them out and let me know.
<laughs>
We'll say, like, book it properly, nicely in two weeks' time. Take them out for a nice breakfast, lunch, and dinner or whatever.
Yes. Yes.
Right?
Wow.
All right, kids. Let's do that. Well done. Well done, kids.
Wow,
Well done, kids. Love you all. Love you, kids.
Love you.
Amazing.
Love you.
Love you, kids.
Bye.
Love you.
bye bye, take care.
Bye, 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 bye. All right. <laughs> All right.
Anna உண்மைக்கும் அண்ணா வேற லெவல் அண்ணா.
So, uh,
நான் இதை வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிறேண்ணா. இப்போ திடீர்னு ரெக்கார்ட் பண்ணி இதை வந்து நான் நிறைய பேர் தெரியப்படுத்துவேன் அண்ணா. இந்த உண்மையில என்னடா நாடு கடந்து இப்படி ஒரு south Africa பிள்ளைகளை பாருங்க தமிழ் உண்மையில படிப்பிக்கிறதுனா மெய்சிலுத்து போனேன்டா உண்மையில. ஏன்னா அவ்வளோ கூட கதைக்கிறேன்னு கூட தெரியாது. இப்போ திடீரென்று உண்மைக்கும் வேற லெவல் அண்ணா நீங்க.
இப்ப என்னன்னு அதான் என்னன்னு இப்ப
Alright. பிள்ளைகள் என்ன தெரியுமா தம்பி, நீங்க செய்யற நல்ல காரியங்களை செஞ்சு கொண்டு போங்க. நீங்க நிறைய நிறைய உங்களை உங்களை கஷ்டத்துக்கு போட்டு நிறைய செஞ்சு கொண்டு இருக்கீங்க.
ம்
பாலா செய்யற வேலையெல்லாம் செஞ்சு கொண்டு போ. எல்லாரையும் சொல்லி என்ன செய்யணும்னு சொல்லி. அதே மாதிரி ஜெயா தம்பி, thank you so much. Gloria, thank you.
அண்ணா என்னன்னு சொன்னா Gopi Anna, இப்ப கொஞ்சம் பேர் கதைச்சு கொண்டு இருந்தாங்களே, என்ன அரசியலுக்கு வருவான், அதை செய்வான், இதை செய்வான், அப்படி இப்படி என்று.
Comfort, thank you. Missy, yeah.
இது வந்து மாவட்டம் விட்டு மாவட்டம், நாடு விட்டு நாடு அண்ணா இந்த தமிழை படிப்பிச்சு கொண்டிருக்கீங்க. இதோட நிறைய பேர் இருக்கு, அமைதியாகன்னு நினைக்கிறேன்.
அவங்க என்ன என்ன தெரியுமா, south Africa வுல வந்து இன்னைக்கு கூகுள்ல சர்ச் பண்ற ஒரு முக்கியமான வேர்ட் வந்து தமிழா போயிட்டுது.
ம் ஆ
Right? I think you guys are searching every day, right? Tamil words. Miss Comfort?
Yeah, no, we are we are searching. We are learning.
Yeah, searching every day, right?
Yes, yes, we do.
<laughs>
I have like we do. We are trying every day in Gobi.
Absolutely, absolutely. Um, I'm so proud of you. Um, so keep up the good work. And let me come to, come down to South Africa one day. Let's have a good chat. Let's have a good dinner. You know, um, yeah, we'll move on. I will come back to you, um, my dear friends. We'll talk later. I'm going to be off. I think you know I kept you longer. Thank you so much for coming online. உறவுகள் எல்லாருக்கும் நன்றி. இதுல வந்து இந்த லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும், இந்த லைக் போன்ற ஆட்கள் இருக்கீங்க, இந்த லைக் போட்ட ஆட்கள் உங்களுக்கு extra thank you. Double tap பண்ணி அந்த அக்கௌண்ட்டை ப்ரொடெக்ட் பண்ண ஆட்கள் எல்லாருக்கும் எக்ஸ்ட்ரா thank you. கல்விக்கு உதவி செய்யுங்க. எல்லாரும் முடியுமான காரியங்களை செய்யுங்க. சேர்ந்து செய்வோம். அடுத்த பத்து வருஷத்துக்கு பத்து வருஷத்துக்கு செய்வோம். எல்லாமே நல்லா மாறும், நல்லாதாவே நடக்கும். Thank you எல்லாருக்கும். Thank you so much everyone. நன்றி எல்லாருக்கும். சந்திப்போம்.
நன்றி அண்ணா, நன்றி.
All the best
Thank you so much Anna. Take care.
எல்லாருக்கும். Bye bye bye.
Bye Anna, bye Bye.
Thank you, thank you, thank you.
Bye.
Bye bye.
Bye.
பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். அப்போ இதை வந்து பார்க்கக்குள்ளே வந்து உங்களுக்கு விளங்கும். அப்போ அவருடைய அந்த நிலைமை வந்து எப்படி அவர் அவர் எப்படி அதை ந- ந- நடைமுறைப்படுத்தி கொண்டு இருக்காருன்னு. நிறைய பேர் வந்து அரசியல் சார்ந்த விடயங்கள், இவர் அரசியலுக்கு வர போறார், இவர் ஏதோ ஒரு திரும்ப மோசடி பண்ண போறார், ஏதோ ஒரு எப்படி சொல்ற ஒரு விடயத்தை வந்து எதிர்பார்த்து செய்து கொண்டிருக்கார் அப்படின்ற மாதிரி வந்து நிறைய விமர்சனங்கள் வந்து போய் கொண்டிருக்குது. ஒரு அரசியல் கேட்கணுமாக இருந்தா ஒரு மாவட்டத்துல ஒரு இல்லை குறிப்பிட்ட ஒரு சில பிரதேசங்கள்ல வந்து உதவிகளை செஞ்சுட்டு மக்களை வந்து போலியான அந்த இப்ப நம்பகத்தன்மையான வார்த்தைகளை சொல்லிட்டு ஏமாத்திட்டு போகலாம். ஆனா இவருடைய இந்த உதவி திட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஊர் விட்டு மாவட்டம் விட்டு நாடு விட்டு நாடு தாண்டி இப்ப செய்து கொண்டிருக்கிறார். நம்முடைய தமிழை வந்து படிப்பிச்சு கொண்டிருக்காங்க. அப்ப இவருக்கு வந்து அரசியல் கேட்கணும்ன்ற ஒரு நோக்கம் இல்லை. அப்ப அவங்களே வந்து நே- நேரடியா வந்து சொல்றாரு. அப்ப உதாரணத்துக்கு அரசியலுக்குள்ள வரணும்னு சொன்னா நாடு கடந்து நாடு போய் உதவி செய்யணும்ன்ற அவசியம் இல்லை. அதோட வந்து அஹ், கோவி அண்ணா வந்து நிறைய வீடியோக்குள்ள சொல்லியிருக்காங்க, உங்கள்ட்ட இருந்து நான் ஏதாவது பணம் மோசடி செய்திருந்தா உங்களுக்கு நான் ஒரு ரூபா காசோ இல்ல எவ்வளவோ தரணும் என்று இருந்தா அதுக்கு நான் டபுளுக்கு டபுள் மடங்கா வந்து தாரேன், எனக்கு நீங்க அனுப்பி வைங்க, பொது வழியில கூறுங்க அப்படின்ற மாதிரி சாரி அப்படின்ற மாதிரி அவங்க வந்து வீடியோடாக தெரிவிச்சிருக்காங்க. அப்ப நீங்க வந்து உங்க உண்மையிலேயே உங்களுடைய பணம் வந்து மோசடி செய்யப்பட்டிருக்கின்றதா என்ற ஒரு ஆதாரபூர்வம் வந்து நீங்க நிரூபிச்சு நீங்க கோவி அண்ணாவோட தொடர்பு கொண்டு நீங்க வந்து அந்த நீங்க இழந்த பணத்தை வந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இப்ப எனக்கு வந்து என்ன கதைக்கிறேன்னு தெரியல. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் எதிர்மறையான விடயங்கள் வாரது வந்து அது வந்து வளமை தான். இப்ப இந்த வீடியோவுக்கு கண்டிப்பா வந்து ஆதரவான உறவுகளும் வருவீங்க, எதிர்ப்பான சில உறவுகளும் வருவீங்க. அதிகமா வந்து ஆதரவு கிடைத்து கொண்டிருக்குது. அப்ப அந்த வகையில உதவி செய்ய விடுங்க. உதவிகள் வந்து நம்முடைய உறவுகளுக்கு மேலதிகமா வந்து தேவை கிடைத்து கொண்டிருக்குது. என்ன சொல்லி எனக்கு முடிக்கணும்னு தெரியல. ஏதாவது நான் தவறுதலாக பேசியிருந்தா மன்னித்து கொள்ளுங்க. ஏன்னா நீங்க இல்லாம நாங்க இல்லை. கண்டிப்பா உங்களுடைய ஆதரவு என்றென்றும் தேவை. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான். பாய்.